பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, கை கொடுத்து சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில உள்ளத்துக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு உலகத்துல பதில் இருக்காது, உறவுகள்கிட்ட பதில் இருக்காது. உங்களுக்குள்ள பதிலே இல்லை. ஆனா பதில் எங்க இருக்கு? அம்மா எங்க இருக்கு? சகோதரன் எங்க இருக்கு? தெய்வத்திடத்தில் இருக்கிறது. கை தட்டுங்க பாப்போம். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் முதிர் வயது. ஆண்டவருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு வருகிறது. ஆபிரகாம், உன் மனைவி சாரா, சாராயின்னு நம்ம கூப்பிடாத, சாரான்னு கூப்பிடு. ஏன்னா அவள் உனக்கு ஒரு மகனை பெற்று தருவாள் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வாரி வந்தது. யாருக்கு சிரிப்பு? ஆபிரகாமுக்கு. ரொம்ப பவ்யமா தலை கவிழ்ந்து வணங்கி சிரிச்சாராம். என்ன சிரிச்சார் தெரியுமா? என் மனைவி சாராவுக்கு இப்ப எத்தனை வயசு? தொண்ணூறு. எனக்கு நூறு வயசாக போகுது. இனிமே என்னையா சந்தோஷம், இனிமே என்ன நல்லது நடக்கும்? இது ஆபிரகாமுடைய கேள்வி. சாராயும் சாராவையும் அதே மனநிலைமையில தான் இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, கடவுளால் ஆகாதது ஒன்றும். சொல்லுங்க, கடவுளால் ஆகாதது. எத்தனை பேர் நம்புறீங்க? கடவுளால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. அது என்ன பிரச்சனையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இயேசுவால் ஆண்டவரால் எல்லாம் ஆகும். ஆமென். அதனாலதான் ஈசாக்கு பிறந்தவுடன் சாரா சொல்றாங்க, கடவுள் என்னை சிரிக்க வைத்தார். இவன் யார்? ஈசாக்கு. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. என்னை சிரிக்க வைத்தார். அதனாலதான் ஈசாக்கு என்றால் சிரிப்பவன். சொல்லுங்க, என்னது? பக்கத்துல முகத்தை பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் சிரிங்க, சிரிங்க. Praise the Lord. ஆண்டவருடைய இல்லத்துக்கு வரும்பொழுது முக மலர்ச்சியோட வரணும். அல்லேலூயா. Praise the Lord. இன்னைக்கு நீங்கள் சிரிப்பீர்கள். ஆமென். உங்களை சிரிக்க வைக்க ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறார். ஆமென். நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் துக்கங்கள், நல்ல கை, என் வேதனைகள், என்னை அழுத்திக் கொண்டிருக்கிற பாரங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் விடுதலை தருகிறார். என்னை சந்தோஷமாய் மாற்றுகிறார். கைகளை தட்டி சொல்லுங்க, ஆமென். நல்ல கைதட்டி ஆமென். என் துக்கங்கள் மாறும், என் வேதனைகள் மாறும், என் பிரச்சனைகள் மாறும்.
கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கி நீரே.
எல்லாரும் சொல்லுங்க, வாய் திறந்து பாடுங்க.
கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கி நீரே.
எல்லா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறுவதாக.
சாத்தானை
ஒடுக்கி நீரே, சாத்தானை ஒடுக்கி நீரே, சர்வ வல்லவரே. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா.
ஒடுக்கி நீரே.
சீடர்கள் சொன்னாங்க, உமக்கு எங்க மேல கவலை இல்லையா? ஆனா ஆண்டவர் உங்கள் மீது அக்கறை உள்ளவர், நம் மீது அக்கறை உள்ளவர். Praise the Lord. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டத்துக்கும் ஆண்டவர் முடிவு வைத்திருக்கிறார். நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுங்க, கடல் மீது நடந்தீர் ஐயா. சொல்லுங்க,
கடும் புயல் அடக்கி நீரே,
நல்ல குரலை உயர்த்தி சத்தம். கடல் மீது நடந்தீர்,
நடந்தீரையா,
கடும் புயல்
அடக்கி நீரே, ஒடுக்கி நீரே, சர்வ வல்லவரே.
சாத்தானை ஒடு, சர்வ வல்லவரே. கைகளை தட்டி எல்லாரும் சொல்லுவோம், ஆமென். கடல் மீது நடந்தீர் ஐயா, கடும் புயல் அடக்கி நீரே,
கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கி நீரே,
சாத்தானை ஒடுக்கி நீரே,
சாத்தானை ஒடுக்கி நீரே,
சர்வ வல்லவரே.
சர்வ வல்லவரே.
இயேசுவாலே எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும். பாடுவோம்,
இயேசுவாலே எல்லாம் ஆகும், என் இயேசுவாலே எல்லாம் ஆகும்,
சொல்லுங்கப்பா. இயேசுவாலே எல்லாம் ஆகும்.
இயேசுவாலே எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும், என் இயேசுவாலே எல்லாம் ஆகும்,
உங்க பிரச்சனையை நினைச்சு அதெல்லாம் மாறும்படி, உங்க துக்கங்கள் மாறும்படி, உங்க வியாதிகள் நீங்கும்படி, உங்கள் பலவீனங்கள் அகலும்படி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குழப்பங்களும் இயேசுவால் இன்று மாறுவதாக, வெளியேறுவதாக.
இயேசுவாலே எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும், என் இயேசுவாலே எல்லாம் ஆகும்.
வாயை திறந்து சொல்லுங்க, இயேசுவால.